Hello friends, welcome to Mithun Tips. Sunday ஆச்சு அப்படின்னாலே நான்வெஜ் இல்லாமல் அந்த டேவே ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ எப்போவுமே மட்டன், சிக்கன், ஃபிஷ் அப்படின்னு செஞ்சுட்டு இல்லாமல் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக Kaadai varuval செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வறுவல் மட்டும் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுக்கு யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே கூட ரொம்பவே நார்மலாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நல்லா டேஸ்டியான வறுவல் செஞ்சுருக்கேன். ஸோ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த வறுவல் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெயில் செஞ்சாலும் இந்த வறுவல் வந்து நல்லாவே டேஸ்டியாக இருக்கும். அல்லது நீங்கள் நார்மல் குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதில் செஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் வெங்காயம் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நல்லா கம கமன்னு வாசனை அடிக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். வெங்காயம் எல்லாமே குட்டி குட்டியாக இருந்ததுனால முழுசாக சேர்த்திட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட பெரிய வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா குறுக்கு கட் பண்ணி 2ஆக போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயமும் போடலாம், பட் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கும் போது இன்னுமே டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக நான் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம காஞ்ச மிளகாய் சேர்த்துறோம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலையும் இதில் சேர்த்திடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்முருவலாக ஆயிடணும், அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அந்த ப்ரௌன் ஷேட் வந்ததுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது வந்துட்டு நம்ம சேர்த்திடலாம். சேர்த்தி நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பழுது தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திருக்கேன். வெங்காயம் இஞ்சி பூண்டு கூட இந்த தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு குக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கலாம், சீக்கிரமாக தக்காளி வதங்கி வர்றதுக்காக. வெங்காயம் தக்காளி இதெல்லாம் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாம். காரத்துக்கு வந்து நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் தான் சேர்த்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னாலும் நீங்கள் மிளகாய் தூள் அதிகமாக சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள் சேர்த்திருக்கேன்.
இப்போ இந்த மசாலா தூள் எல்லாமே வந்து அடிப்பிடிக்காத அளவுக்கு நல்லா வெங்காயம் தக்காளி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்துட்டு நல்லா சிம்மில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த ரா ஸ்மெல் எல்லாம் போகும் அந்த மசாலா தூளோடது. இப்போ இந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காடையை வந்துட்டு சேர்த்திடலாம். காடையும் வந்துட்டு இந்த வெங்காயம் தக்காளி இந்த மசாலா பொருட்களோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் ஒரு 5 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே இதில் நல்லா பிடிச்சி வர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்துட்டு இந்த காடையில் பிடிக்கிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் கழித்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டியதில்லை, ஏன்னா இது வந்து சீக்கிரமாகவே வந்து குக் ஆயிரும். அதனால் வந்துட்டு ஜஸ்ட் இந்த அளவுக்கு மட்டும் ஊற்றினா போதும். ஒரு 400 ml அந்த மாதிரி நான் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அளவு. ரொம்ப மூழ்கிற அளவுக்கும் வேண்டாம், இந்த அளவுக்கு சமமாக இருக்கிற மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதில் வந்துட்டு நம்ம இனி மறுபடியும் எந்த இன்க்ரீடியன்ஸும் வந்து ஆட் பண்ண போகிறது கிடையாது. இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அப்பப்போ அடி பிடிக்காத அளவுக்கு மட்டும் பார்த்து கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப போட்டு கிளறிட்டே இருக்க வேண்டியதில்லை. இது சீக்கிரமாக நல்லா சாஃப்டாகவே குக் ஆயிரும். அதிகபட்சமே பார்த்திங்கன்னா ஒரு 20 மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். ஸோ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக ட்ரை ஆகி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனை சூப்பராக தூக்கலாக இருந்தது. இந்த Kaadai fry பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, பரோட்டா, ரொட்டி இதுக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இதில் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கிற மாதிரி எந்த இன்க்ரீடியன்ஸும் ஆட் பண்ணல. காரமும் அளவாக சேர்த்தி சூப்பராக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு செஞ்சுருக்கிறதுனால நல்லாவே டேஸ்டியாக இருந்தது. நல்லா கலர்ஃபுல்லாக எம்மியாக இருந்துச்சு. இந்த டேஸ்டியான காடை வறுவலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் கீழே இருக்க red colour subscribe button press பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thank you.